வணக்கம். இன்றைக்கி Jaanu's Kitchenல வெண்பொங்கல் செய்யலாம். ஒரு ஈஸியான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி. நான் இதை செய்கிறதுக்காக 1/4 கப் அளவுக்கு பச்சை பயிறு எடுத்திருந்தேன். அதை நல்லா கழுவிட்டு தண்ணி வடித்து ஒரு குக்கரில் சேர்த்துக்கிறேன். அது கூட கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கிட்டு அதை ஒரு நிமிஷத்துக்கு வாசனை வர அளவுக்கு இந்த மாதிரி வறுத்துக்கிறேன். இப்போ இது கூட அரை கப் அளவுக்கு பச்சரிசி சேர்த்துக்கிறேன். நல்லா கழுவி வச்சுருந்த பச்சரிசியை சேர்த்துக்கிட்டு இப்போ 3/4 கப்பு கணக்கு வருது. இதுக்கு நான் 2.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டு குக்கரை மூடி போட்டு மீடியம் ஃப்ளேம்லேயே ஒரு 3 விசிலுக்கு விட்டுடலாம். அதுக்குள்ளே ஒரு சட்னி ரெடி பண்ணிக்கலாம். ஒரு மிக்சர் ஜாரில் ஒரு கைப்பிடி நிறைய தேங்காய் துருவல் சேர்த்துருக்கேன். 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துருக்கேன். ஒரு சின்ன துண்டு இஞ்சி கட் பண்ணி போட்டிருக்கேன். காரத்துக்கு 2 பச்சை மிளகாய், டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி உப்பு சேர்த்து இந்த மாதிரி அரைச்சிக்கிறேன். மிக்சி ஜாரை கொஞ்சமாக கழுவி ஊற்றிக்கலாம். இப்போ எண்ணெயில் கொஞ்சம் கடுகு, உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கிட்டு ஒரே ஒரு வரமிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் பெருங்காயம் போட்டு தாளித்து சட்னியை கொட்டிக்கலாம். இப்போ ப்ரெஷர்லாம் அடங்கிடுச்சு. குக்கர் ஓப்பன் பண்ணிக்கலாம். பொங்கல் நல்லா குழைய வந்துடுச்சு. இப்போ இந்த பொங்கலை தாளிச்சிக்கலாம். ஒரு பேனில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்கேன். இதில் 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகும் 3/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகமும் சேர்த்துருக்கேன். ஒரு துண்டு இஞ்சி பொடி பொடியாக கட் பண்ணி போட்டிருக்கேன். ஒரே ஒரு பச்சை மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை, பெருங்காயம் கொஞ்சம் நிறைய போட்டு தாளிச்சிக்கலாம். இந்த தாளித்து பொங்கலில் கொட்டிக்கலாம். கொட்டிட்டு பொங்கலுக்கு டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி உப்பும் சேர்த்துட்டு கொஞ்சமாக நெய்யும் சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுடலாம். அவ்வளோதாங்க, ஒரு டேஸ்டான பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. இது ரொம்ப ஈஸியான பிரேக்ஃபாஸ்ட்டு. காலை நேரத்தில் சீக்கிரம் செஞ்சிடலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். Thanks for வாட்சிங்.